பின்வரும் நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பை கிராமரின் விதிப்படி தீர்க்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே சமன்பாடுல 1 by x, 1 by y, 1 by z அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதை சால்வ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து a is equal to 1 by x, b is equal to 1 by y, c is equal to 1 by z என கொள்க அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது 3a அப்படின்னு மாறிடும், மைனஸ் 4b அப்படின்னு மாறிடும், மைனஸ் 2c அப்படின்னு மாறிடும். இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 1 மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து a plus 2b plus c is equal to இந்த மைனஸ் 2 இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 2 மாறிடும். ஓகே, இங்கே வந்து என்னது 2a minus 5b minus 4c is equal to இந்த ப்ளஸ் 1 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 1 மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது டெல்டா கண்டுபிடிக்கணும், அப்புறம் delta A, delta B, delta C கண்டுபிடிக்கணும். ஸோ டெல்டா அப்படிங்கிறது என்னது இந்த கெழுக்களுக்கான அணியினுடைய அணிக்கோவை மதிப்பு. ஸோ 3 மைனஸ் 4 மைனஸ் 2, அதுக்கப்புறம் 1 2, இங்கே 1, அதுக்கப்புறம் இங்கே 2 மைனஸ் 5, இங்கே minus 4. Okay, so this is equal to இந்த 3 வச்சுட்டு நம்ம வந்து இப்போ அணிக்கோவை மதிப்பு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த 3 பார்க்கும்போது இந்த நிறை இந்த நிறை விட்டுட்டு மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்து 2 1 மைனஸ் 5 மைனஸ் 4, அதுக்கப்புறம் ரெண்டாவது உறுப்புக்கு ஒரு மைனஸ், இங்கே வந்து மைனஸ் 4 இருக்கிறதுனால அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ்ங்கிறது ப்ளஸ் 4 அப்படின்னு மாறிடும். ஸோ இந்த உறுப்புக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டுட்டு 1 1 2 மைனஸ் 4. ஸோ 1 1 2 மைனஸ் 4. அதுக்கப்புறம் மூணாவது உறுப்புக்கு இங்கே மைனஸ் 2 இருக்குது, அதனால அப்படியே எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உறுப்புக்கு என்னது இந்த நிறையும் இந்த நிலையை விட்டுட்டு மீதி 1 2 2 மைனஸ் 5, 1 2 2 மைனஸ் 5. ஓகே, ஸோ இதுதான் வந்து நாம் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 3 பெருக்கல் 2 4 8 மைனஸ் 8 மைனஸ் ஓர் மைனஸ் 5 மைனஸ் 5. ஸோ அப்போ வந்து ப்ளஸ் 5 அப்படி மாறிடும். அதுக்கப்புறம் ப்ளஸ் 4 பெருக்கல் 1 பெருக்கல் மைனஸ் 4 அப்படிங்கிறது என்னது மைனஸ் 4 மைனஸ் 1 பெருக்கல் 2 2. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் 2 1 பெருக்கல் மைனஸ் 5 அப்படிங்கிறது என்னது மைனஸ் 5 மைனஸ் ஈரெண்டா 4. So this is equal to 3 பெருக்கல் மைனஸ் 8 ப்ளஸ் 5ங்கிறது என்னது மைனஸ் 3 ப்ளஸ் 4 பெருக்கல் மைனஸ் 6, அதுக்கப்புறம் மைனஸ் 2 பெருக்கல் நமக்கு இங்கே மைனஸ் 9 Okay, so this is equal to மும்மூணா ஒன்பது. ஸோ மைனஸ் ஒன்பது, நாலாறா 24, மைனஸ் 24 மைனஸ் ஈரொம்பதா 18, சாரி மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்பது அப்படிங்கும்போது நமக்கு ப்ளஸ் 18. ஸோ மைனஸ் 24 ப்ளஸ் 18 அப்படிங்கும்போது நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸ் 6 கிடைக்கும். Minus 6 minus 9 minus 15. Okay, so this is equal to minus 15. Okay, இப்போ நம்ம வந்து என்னது டெல்டா எக்ஸ், அதாவது delta A, delta B, delta C கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ இங்கே டெல்டா ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு இந்த முதல், அதாவது இந்த ஏக்கு பதிலாக இந்த மாறிலிகளை வந்து மாற்றி எழுதணும். ஓகே, ஸோ அதான் நம்ம பண்ண போகிறோம் நம்ம இப்போ இங்கே. ஓகே, 1 2 மைனஸ் 1 பேலன்ஸ் அப்படி எழுதிக்கலாம். ஸோ மைனஸ் 4 மைனஸ் 2 மைனஸ் 4 மைனஸ் 2, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே 2 1, அதாவது இந்த 2 1, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 5 மைனஸ் 4. ஸோ மைனஸ் 5 மைனஸ் 4. ஓகே, ஸோ இது வந்து டெல்டா ஏ. அதுக்கப்புறம் டெல்டா பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு இங்கே இந்த பிக்கு பதிலாக நம்ம இந்த மாறிலி உறுப்பை இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், 3 1 மைனஸ் 2 கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இங்கே 1 2 1 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே 2 மைனஸ் 1 மைனஸ் 4 கிடைக்கும். ஸோ 2 மைனஸ் 1 மைனஸ் 4. அதுக்கப்புறம் டெல்டா சி, டெல்டா சி அப்படிங்கிறது என்னது, நமக்கு இங்கே இந்த சி அப்படிங்கிற இந்த இதுக்கு பதிலாக வந்து நாம் வந்து இந்த மாறிலிகளை வந்து இங்கே உள்ள சேர்க்குறோம். ஸோ இங்கே என்னது இருக்கு, 3 மைனஸ் 4 1 1 2 2 2 மைனஸ் 5 மைனஸ் 1. ஸோ இதுதான். ஓகே, அதாவது இங்கே ஏ பி குறியது எழுதிருக்கோம், 3 மைனஸ் 4 எழுதிருக்கோம். இந்த கடைசி இந்த சிக்கு பதிலாக இது எழுதியிருக்கோம். ஸோ இப்போ இதனுடைய அணிக்கோவை மதிப்பெல்லாம் கண்டுபிடிச்சு எழுதிக்கலாம். ஸோ எனக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து டெல்டா ஏ வந்து மைனஸ் 15ன்னு கிடைச்சிருக்கு, டெல்டா பிங் அப்படிங்கிறது மைனஸ் 5ன்னு கிடைச்சிருக்குது, டெல்டா சிங்கிறதும் மைனஸ் 5ன்னு கிடைச்சிருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆன்சரை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க இதே மெத்தடில். இப்போ நமக்கு என்ன அப்படின்னா வந்து A is equal to delta A divided by delta. So minus 15 divided by minus 15 is equal to 1. A வந்து 1 இருக்கும்போது நமக்கு x is equal to 1 by A. So 1 by A அதுவும் நமக்கு 1. ஓகே, அதே போல் நமக்கு இப்போ b கண்டுபிடிக்கலாம். B is equal to delta B divided by delta.
ஸோ டெல்டா பிங்கிறது என்னது? -5 டிவைடட் பை நமக்கு -15. This is equal to நமக்கு 1/3. ஸோ இதுலேருந்து ஒய் is equal to நமக்கு என்னது? 1 by B is equal to 3. Okay, so நமக்கு டெல்டா சி வந்து என்னது? -5. அதனால நமக்கு சி is equal to நமக்கு என்ன கிடைக்கும்? -5ன்னா 1/3 தான் கிடைக்கும். ஸோ நமக்கு இசட்டோட வேல்யூ என்னது? நமக்கு 3. ஸோ இதுல நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். இங்கே x is equal to 1, y is equal to z is equal to 3. ரெண்டுமே என்னது? ஒரே ஆன்சர் தான் 3. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நம்ம வந்து அணிக்கோவை மதிப்பு நிறைய இடம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால வந்து நீங்கள் இதை பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் இதை ஸ்கிப் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து என்னது கண்டிப்பாக இதை வந்து என்னது எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதி தான் ஆகணும். எழுதுனா தான் வந்து என்னது எக்ஸாமில் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கும் அது ஒரு நல்ல ஒரு சான்ஸு. நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுங்கள் இந்த ஆன்சர் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இங்கே இன்னொரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் என்னது 3 சமன்பாடு இருக்குது, 3 மாறிலி இருக்குது. ஸோ இப்போ வந்து இதையும் சேம் மெத்தடில் சால்வ் பண்ணுங்க. நான் வந்து ஃபைனலாக ஆன்சர் இங்கே கொடுத்துருக்குறேன். நான் நீங்கள் ஆன்சரை மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் வந்து என்னது delta, delta x, delta y, delta இசட்லாம் வந்து என்னது எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த ஆன்சரை வந்து டிஸ்பிளே பண்ணி தான் காட்டணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ எனக்கு இங்கே ஆன்சர் என்ன வந்திருக்கு அப்படின்னா டெல்டா வந்து -22, டெல்டா எக்ஸ் வந்து -44, delta y -66, delta z -88 கிடச்சிருக்குது. So இப்போ நான் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு ஆன்சர் எக்ஸ் வந்து 2, ஒய் வந்து 3, ஜெட் வந்து 4ன்னு கிடச்சிருக்குது. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.